மத்திய பாஜக அரசு வாக்கு திருட்டில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய காங்கிரஸ் கட்சியினர் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்க மாநிலம் முழுவதும் கையெழுத்து இயக்கம் நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று செப்டம்பர் 16 பொள்ளாச்சி பேருந்து நிலையம் முன்பு கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பொதுமக்களிடம் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. தெற்கு மாவட்ட தலைவர் சக்திவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியினர் பொதுமக்களிடம் சென்று பாஜக செய்ததாக கூறப்படும் வாக்கு திருட்டை எடுத்துரைத்து கையெழுத்து பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் மகிளா காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர் கவிதா, நகர தலைவர் செந்தில், முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் பஞ்சலிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் பேசிய தெற்கு மாவட்ட தலைவர் சக்திவேல், பாஜக வாக்கு திருட்டு செய்து ஜனநாயகத்தை பாதித்துள்ளது. இதுகுறித்து தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்து பாஜக அரசு பதவி விலக வேண்டும் என்று தெரிவித்தார்.
இன்னைக்கு இந்தியா முழுவதும் இன்று மோடி ஓட்டு திருட்டை கண்டித்து தேர்தல் கமிஷனும் மோடி அரசாங்கமும் இணைந்து ஓட்டு திருட்டை கண்டித்து இந்திய தேசிய காங்கிரசின் சார்பாக இந்த இந்திய நாடு முழுவதும் இன்று நடந்து கொண்டிருக்கிறது, கையெழுத்து இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் இன்று தமிழகத்துடைய தலைவர் அருமை தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தலைமையில் இன்று சென்னையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இன்று கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இன்று இந்த கையெழுத்து இயக்கத்தை இன்று துவக்கி கொண்டிருக்கிறோம். ஒரு மாதம் முழுவதும் கையெழுத்து இயக்கம் நடைபெறும். தமிழகம் முழுவதும் 1 கோடி கையெழுத்தை பெற்று டெல்லிக்கு அனுப்ப, தேர்தல் கமிஷனுக்கு அனுப்ப ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். அது கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக 1 லட்சம் கையெழுத்து இயக்கத்தை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஒரு மாதத்திலே இன்று முதல் ஒரு மாதம் வரை கையெழுத்து இயக்கம் தொடர்ந்து நடைபெறும். மோடி அரசாங்கமும் இன்று இந்திய தேர்தல் ஆணையம் இணைந்து நடத்தும் ஓட்டு திருட்டை கண்டித்து இந்திய தேசிய காங்கிரசின் சார்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கையெழுத்து இயக்கத்தை பொதுமக்கள் ஆதரித்துக் கொண்டும் ஆர்ப்பாட்டம் ஆதரவு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மோடி அரசாங்கம் உடனே ராஜினாமா செய்ய வேண்டும். இந்த ஓட்டு திருட்டை தேர்தல் கமிஷன் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மோடி அரசாங்கமும் RSS இயக்கமும் சேர்ந்துதான் இந்த கூட்டு சதியை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே சமயம் 8க்கு 8 ரூமிலே ஒரு 50 பேர் 20 பேர் என்ற மோடி வாக்காளர்களை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அது நமது இந்திய திருநாடு எதிர்க்கட்சி தலைவர் அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் 25 நாட்கள் பீகாரிலே நடைபயணமாக மேற்கொண்டு இந்த ஓட்டு திருட்டை கண்டித்து பீகாரிலே மிகப்பெரிய மக்களுடைய எழுச்சியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழகத்திலும் அந்த எழுச்சி ஏற்படும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.